Hi friends, welcome back to our channel. என்னோடய சேனல் நேம் வந்து AL lifestyle. இதில் நிறைய குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்கன்னு தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி மட்டன் மசாலா கிரேவி தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் சின்ன பட்டை, 3 ஏலக்காய், 4 5 கிராம்பு, ஏதோ 4 கிராம்பு இல்லை 5 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், ஹோல் பெப்பர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்து விடலாம். இது நல்லா வறுத்து வந்த உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது அந்த கடாய் இருக்கிற சூட்லேயே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு இதை அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். நீங்கள் தனியா பவுடர் வேண்டான்னா ஹோல் தனியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை அழகாக ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தெரியுதா எந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன்ட்டு. இதை ஒரு ஓரம் வச்சுட்டு அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். அதில் கடலெண்ணெய் சேர்த்துட்டு 350 கிராம் வெங்காயம் வந்து சாப் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தை இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போது இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா கலந்து விடுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. வதக்கி விட்டுட்டு இதில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அதாவது ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இந்த மிளகாத்தூளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோடது கொஞ்சம் காரம் கம்மிங்கனால நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இது இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து வதக்கி விடுங்க. நான் வந்து ஏற்கனவே 750 கிராம் அளவுக்கு மட்டன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அந்த மட்டனையும் இப்போது இது கூட நம்ம சேர்த்துடலாம். மட்டன் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா இந்த மிளகாத்தூள் கூட நல்லா கலந்து விடுங்க. இந்த வெங்காயம் மிளகாத்தூள் அந்த இது கூட நல்லா கலந்து விடுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மட்டன் மசாலா, அந்த பவுடரையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் அரைச்சி வச்ச எல்லா பவுடருமே சேர்த்துட்டேன்.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். இது கூடயே நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளியை பியூரி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா இது கலந்துட்டு இது கூட வந்து இந்த மசாலா கிரேவிக்கு தேவையான உப்பு அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சிங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி தண்ணி பிரிஞ்சு வரும்போது நான் 1 கப் அளவுக்கு நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி தான் இது கூட சேர்த்துருக்கேன். நான் வந்து எனக்கு செமி கிரேவியாக வேணும் அப்படிங்கிறதுனால 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி அதிகமாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியோட அளவு நீங்கள் கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றினோன்னா நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் வரைக்கும் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ விசில் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலாலாம் நல்லா பச்சை வாசம் போய் நல்லா ரெடியாகி வந்திருக்கு. சுவையான மட்டன் மசாலா கிரேவி ரெடி. இதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா தெரியுதா உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வந்து திக்னஸ் இருக்குது அப்படின்ட்டு. இது இன்னும் ஆற ஆறவே இன்னும் நல்லா திக்னஸ் வந்து நம்மளுக்கு நல்லா டைட்டாக தான் ஆகும். பாருங்கள், மட்டன் மசாலா கிரேவி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியுதா? இதை இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து இது கூட சப்பாத்தி தான் பண்ணியிருக்கோம். இது கூட நீங்கள் சப்பாத்தி, புரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிட்டு இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லியில் இது தூவி மேரினேஷன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. Happy eating, healthy eating.